அருகே எஸ் வேலங்குடியில் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் பதினாறு காளைகள் நூற்றி நாற்பத்தி நான்கு மாடு வீரர்கள் பங்கேற்பு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குஞ்ச நாடு எஸ் வேலங்குடியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ அம்மன் ஆடிப்பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது சிவகங்கை திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பதினாறு காலைகள் நூற்றி நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்ற இப்போட்டியில் மொத்தம் பதினாறு சுற்றுகளுக்காக ஒவ்வொரு காளைகளுக்கும் தலா இருபது நிமிடங்கள் நிர்ணயிக்கப்பட்டு ஒன்பது மாடுபுடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றிலும் களமிறங்கினர் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபுடி வீரர்களுக்கும் வெள்ளி நாணயம் பரிசு கோப்பைகள் கட்டில் பாத்திரங்கள் குத்துவிளக்கு தென்னை மரக்கன்றிகள் ஆட்டுக்குட்டி மற்றும் ரொக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை சுற்று வட்டாரங்களில் இருந்து ஏராளமான ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என அனைவரும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர்

கை நடத்துங்கள் சீக்கி அடியுங்கள் ஊழியர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்த நடைபெறுகிறது வீரர்களே உங்களுக்கு காலை மதித்தபட்டு ஒரு குடேசி நாங்கிரيدا குடேசி நாங்கிரيدا வீரர்களே வெளிவதியார் பொலி போவதியார் இருந்து இருந்து பாடுறார் இருந்து இருந்து பாடுறார் கை வட்டங்கள் சீட் அடைங்கள் வீரர்களின் வாழியை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி வீரங்கள் எங்கிட்ட இருந்து